வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திமுகவை சேர்ந்த இளைஞர்கள் யூடியூப், பேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்களில் தமிழக அரசின் சாதனைகளை அதிக அளவில் பரப்ப வேண்டும் என பேரம்பாக்கத்தில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழாவில் திருவள்ளூர் தொகுதி எம்எல்ஏ வி.ஜி. ராஜேந்திரன் கேட்டுக் கொண்டார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி திமுக சார்பில் கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் விழா திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட இருளஞ்சேரி ஊராட்சியில் நடைபெற்றது. கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் கொண்டஞ்சேரி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் தொகுதி எம்எல்ஏ வி.ஜி. ராஜேந்திரன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் ஆதிசேஷன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கினர். இதைத் தொடர்ந்து தொகுதி எம்எல்ஏ ராஜேந்திரன் பேசும்போது, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி சமூக ஊடகங்களில் திமுக குறித்து பல்வேறு அவதூறுகளை எதிர்க்கட்சியினர் பரப்பி வருகின்றனர். அவைகளை முறியடிக்கும் வகையில் தமிழக அரசின் மகத்தான திட்டங்களை திமுகவை சேர்ந்த இளைஞர்கள் தங்களது யூடியூப், பேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்களில் பரப்ப வேண்டும். திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 55,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம். தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் மட்டும் 75,000 வாக்குகள் கடந்த தேர்தலை விட அதிகம் பெற வேண்டும். அதற்காக திமுகவை சேர்ந்த இளைஞர்கள் அதிக அளவில் உழைக்க வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், மாவட்ட பிரதிநிதிகள், வாக்குச்சாவடி முகவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இருளஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்மொழி நன்றி கூறினார். இச்செய்தி குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட 27 வார்டுகளில் 9வது வார்டு கவுன்சிலராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அய்யூப் அலி. இவர் திமுகவில் மாவட்ட சிறுபான்மை அணி நிர்வாகியாகவும் உள்ளார். இவர் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகை என்று தனக்கு வாக்களித்த வார்டு மக்களுக்கு வேஷ்டி புடவை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தன்னந்தனியாக வீடு வீடாக சென்று புடவை வழங்கினார். வாக்களித்த வார்டு மக்களும் அவரை பாராட்டினர். இச்செய்தி குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓட்டை தாண்டி காமிக்கணும். அதிமுக டெபாசிட் இழக்கிற அளவுக்கு பணியாற்றணும். அந்த பணியின் காரணமாகத்தான் நாமெல்லாம் இன்னைக்கு ஒரு பொங்கல் திருநாளை ஒட்டி ஒன்னா சேர்ந்திருக்கோம். உங்களுக்கெல்லாம் பொங்கல் பரிசு கொடுக்க வந்திருக்கோம். கடுகளவாக இருந்தாலும் மனநிறையோடு நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த பொங்கல் பரிசுகளை இல்லத்துக்கு சென்று கொடுத்து நீங்க பொங்கலை நல்லா கொண்டாட வேண்டும். எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.